ஒவ்வொரு கிழமைகள் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அப்போ இந்த திங்கக்கிழமை பிறந்தவர்களுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கும்?
முழுக்க முழுக்க சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அந்த கிழமைக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கு. காரணம் இல்லாமல் நம்ம ஒரு கிழமையில பிறக்க முடியாது.
ம்
மனம் சார்ந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுவாங்க.
ம்
அம்மா தான் இவங்களுக்கு உலகம். உங்க தாயார் யாராவது உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா திங்கட்கிழமை விரதம் இருந்து, இந்த எபிசோடு இப்போ பார்க்குறவங்க இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை எழுதி வச்சுக்கோங்க. இது லக்கு. உங்களுக்கு கஷ்டம்னு ஒன்று இருக்குது, நான் போராடிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினச்சா திங்கட்கிழமை திங்கட்கிழமை இவர்களுக்கு இயற்கையாகவே அம்மன் வழிபாடு ரொம்ப பிடிக்கும். இந்த திங்கட்கிழமை பிறந்த பெண்கள் அவங்களுக்கு 40 வயசு, 50 வயசு, 60 வயசு ஆனால் கூட அவங்க அம்மாவுக்கு இவங்க குழந்தையாவே தான் வாழ்வாங்க. இதில் திங்கட்கிழமை பிறந்தா நம்ம இதில் தான் ஒரு ட்விஸ்ட். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் டபுள் ஜாக்பாட். இவங்களுக்கு கம்ப்யூட்டர், மீடியா, செல்போன் இதில் நாட்டம் அதிகமாக இருக்கும்.
இப்போ திங்கக்கிழமை பிறந்தவங்க வந்து நான் ஜெயிக்கணும் வாழ்க்கையில், எனக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அதுக்கான வழிபாடுகள் ஏதாவது ஒரு தெய்வத்தை சொல்லலாம்.
ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பிகை.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா எண்களை பற்றி பேசணும். 1, 10, 19 அதெல்லாம் பேசுகிறப்ப நல்ல ரெஸ்பான்ஸ், எல்லா மக்களும் ரசித்தாங்க.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க.
இப்போ எனக்கு ஒரு யோசனை என்ன வந்துச்சுன்னா, கிழமைகளை பற்றியும் பேசலாமே.
ஓ
ஏன்னா ஒவ்வொரு கிழமைகள் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அப்போ இந்த திங்கக்கிழமை பிறந்தவர்களுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கும்?
அருமையான ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கு பூரிப்பாகவும் இருக்கும்.
ஆமாம்.
கிழமையில் இவ்வளோ விஷயம் இருக்கான்னு அதை பேசிடுவாங்க ஐயா.
ம் நிச்சயமாங்க.
Bhakthi Infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். திங்கள் ஓகே, வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை.
ஆமாங்க.
நம்ம ஊரில் வேலைக்கு போகிறவங்கள திங்கக்கிழமை மினி ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. அது வந்து வேடிக்கையாக சொல்லக்கூடியது.
ம்
அந்த கிழமைக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்குது. காரணம் இல்லாமல் நம்ம ஒரு கிழமையில் பிறக்க முடியாது.
ம் ம்
அந்த கிழமையில் பிறக்கணும்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். முன் ஜென்மாவில் சம்பவம் வந்து ஏதோ நடக்குதுன்னா ஏதோ விஷயம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்
அப்போ திங்கள்ங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள்.
ஓ சரி சரி.
இது ரொம்ப முக்கியம். சோமவார விரதம் தான் இருக்காங்க.
ம்
சோமவார விரதம் கார்த்திகை மாதத்தில் வர எல்லா திங்கட்கிழமையும் சங்காபிஷேகம் நடக்குதுல்ல.
ம்
அப்போ அதுக்கு எவ்வளோ பவர்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
ஆமாம். அந்த திங்கள் அப்படிங்கிறது மாதத்தையும் திங்கள்னு சிலர் சொல்லுவாங்க. இந்த திங்கள் போய் அடுத்த திங்கள் வாங்க, அது வாரமும் சொல்லலாம் மாதமும் சொல்லலாம் திங்களை. அப்போ திங்கள்ங்கிறது முழுக்க முழுக்க சந்திரனுடைய ஆளுமை.
ம்
இந்த திங்கட்கிழமை பிறந்துட்டாலே எதையாவது சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணுதும்பாங்க.
ம் ம்
உணவு, ஃபுட் ஹேபிட் அவங்ககிட்ட நிறைய இருக்கும். இந்த தீனி திங்கிறதுல இல்லை, ஏதோ ஒன்று சாப்பிடணும் போல் தோணுது அப்படிங்கிறது திங்கள் சந்திரனுடைய ஆளுமை.
ம்
மெயினாக சாப்பாடெல்லாம் ஒரு பக்கம் வைங்க, நல்ல ட்ரெஸ் எடுத்து போடணும், தன்னை அழகாக பராமரித்து வச்சுக்கணும்.
ம்
இது இவங்களுடைய குணம். அம்மா தான் இவங்களுக்கு உலகம். ஒரு குழந்தை திங்கட்கிழமை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைய அவங்க அம்மா தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கும், ஒத்து வராது. ஆனால் அந்த குழந்தை என் அம்மா, என் உலகமே என் அம்மா தான் அப்படின்னு அம்மா மேலே அப்படி பாசமாக இருக்கும்.
ம்
திங்கட்கிழமைக்கு அப்படி ஒரு ஆற்றல். வாரத்தில் முதல் நாளுங்கிறதுனால எங்கேயுமே இவங்க எனக்கு மரியாதை கொடு, நான் முதன்மையாக இருக்கணும், என்னை வந்து கேவலப்படுத்திடாத, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிறத தெளிவாக இருப்பாங்க.
ம்
இவர்களுக்கு இயற்கையாகவே அம்மன் வழிபாடு ரொம்ப பிடிக்கும், சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திங்கள் அப்படிங்கிறதே சிவனுக்காக ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அற்புத நாள். இன்னைக்கு இந்த எபிசோடில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு நீங்கள் யாராவது இந்த எபிசோடு இப்போ பார்க்குறவங்க இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை எழுதி வச்சுக்கோங்க, இது லக்கு நான் சொல்கிற விஷயம்.
ம்
தொடர்ந்து திங்கட்கிழமை விரதம் இருந்து, நீங்கள் திங்கட்கிழமை தான் பிறந்திருக்கணும்னு அவசியமெல்லாம் இல்லை. உங்களுக்கு கஷ்டம்னு ஒன்று இருக்குது, நான் போராடிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினச்சா திங்கட்கிழமை திங்கட்கிழமை பழமையான சிவாலயத்துக்கு போய் பாலபிஷேகம் பண்ணி மானசீகமாக ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க.
விரதம் இருந்து ம்
விரதம் இருந்து உங்கள் கஷ்டம் இருக்கிற இடம் தெரியாமல் போகுங்கய்யா.
அருமைங்க, அருமையான பரிகார குறிப்பு ம்
உண்மை, உங்கள் கஷ்டம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும்.
ம் நம்ம கிழமையை பற்றி பேச ஆரம்பித்து ஒரு பரிகாரம் கிடைச்சிருச்சு பாருங்க பார்க்குற உறவுகளுக்கு.
நிச்சயமா அந்த திங்களுக்கு அவ்வளவு சக்தி. உங்கள் தாயார் யாராவது உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் பண்ணால் அம்மாவோட ஆரோக்கியம் மேம்படும்.
ம் ம் மேம்படும்.
அம்மாவோட ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் சிவபெருமானுடைய பிள்ளைகள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பலினாலும் சிவபெருமான் உங்களை விரும்புவார்.
ம் ம்
சிவன் உங்களை பார்த்து கொள்வார். சிவன் உங்களை காப்பாற்றுவார்.
அருமைங்க. ம்
இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம் ம்
திங்கள் மனம் சார்ந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுவாங்க.
ம்
இவங்களை காயப்படுத்திட்டீங்கன்னா 3 நாளைக்கு அழுதுட்டு இருப்பாங்க. காயப்படுத்தினா எல்லாரும் தான் அழுவாங்க, இவங்க 3 நாளைக்கு அழுவாங்க. நான் நினைக்கவே இல்லை எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பேசுவாருன்னு. யாரெல்லாம் திங்கக்கிழமை பிறந்திருக்கீங்களோ, தாய்மார்கள் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு 2 குழந்தை இருக்குன்னா, இது சண்டை மூட்டி விடுற வேலையில் இருக்கிறத சொல்லிடுறேன். உங்களுக்கு 2 குழந்தை இருக்குன்னா, ஆண் ஒன்று பெண் ஒன்று இருந்தால் உங்களுக்கு ஆம்பளை பையனை ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
ஆனால் அந்த பெண் குழந்தைய ஆம்பளை பையன்கிட்ட காட்டுற பாசத்தை காட்ட தெரியாது. ஆனால் ஆணை விட பெண் குழந்தை பாசம் காட்டாமல் அதிகமாக நேசிக்கின்ற தாய்மார்கள் இருக்கிறார் இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க.
ம்
இதுக்கெல்லாம் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக வரும், கரெக்ட் கரெக்டுன்னு போடுவாங்க.
ம் ம்
ஏன்னா அந்த விஷயம் அவ்வளவு இருக்குது. இந்த திங்கக்கிழமை பிறந்த பெண்கள் அவங்களுக்கு 40 வயசு 50 வயசு 60 வயசு ஆனால் கூட அவங்க அம்மாவுக்கு இவங்க குழந்தையாவே தான் வாழ்வாங்க.
ம்.
ஏன் அம்மா?
ஆண்களுக்கு அதுதானே?
ஆண்களுக்கு அதே தான்.
ம் ம்
ஏன் அம்மா அம்மா அம்மான்னு உருகுவாங்க. அம்மாவை பார்த்து உருகாதவங்க யாருமே இல்லை.
ம்.
உருகி அம்மாவை வழிபட தொடங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாசம் இருக்கிறவங்க திங்கக்கிழமை பிறந்தவங்க. இவங்களை உறவுகளுக்காக தன்னை அர்ப்பணிப்பவர்கள். இவங்களுக்கு ஞாபக மறதி கொஞ்சம் அதிகம்.
திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு. ம்
இதில் திங்கக்கிழமை பிறந்தால் நம்ம இதில் தான் ஒரு ட்விஸ்ட்டு.
ம்
உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் திங்கக்கிழமை பிறந்தவராக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் டபுள் ஜாக்பாட்
ம்
லக். சந்திரன் நல்ல நிலைமையில் இல்லைன்னா மறதி, மன அழுத்தம், தூக்கமின்மை, கால் வலி, இரவு நேரம் அதிகமாக தூக்கம் முழிக்கிறது ஈஸியாக இருக்கும்,
ம். பழக்கமாயிரும், ஹேபிச்சுவல் ஆயிரும்.
பழக்கமாயிரும்.
ம்
இவங்களுக்கு வந்து உணவு தொழில் பண்ணணுங்கிற ஆசை இருக்கும், ஜவுளி ஆசை நிறையா இருக்கும், டிரான்ஸ்போர்ட் ஆசை நிறையா இருக்கும், டெக்ஸ்டைல்ஸ் ஆசை நிறையா இருக்கும். தொழிலாக நம்ம செய்யலாமா, அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
ம்
ஏன் சிலரெல்லாம் இதை செஞ்சுக்கிட்டு கூட இருக்கலாம்.
ம் ம்
திங்கக்கிழமை பிறந்தவங்க. இவர்களுக்கு நீர்நிலைகளை பார்த்தால் அலாதி பிரியும். ஒரு குறிப்பிட்ட மாதிரியான இடங்கள்ல போய், உதாரணத்துக்கு குற்றாலம்னு வச்சுக்கோமே, அந்த நீர்களில் குளிச்சு அருவிகளில் குதூகலமாக இருந்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா அந்த திங்கக்கிழமை.
ம் ம்
அப்பாவோடைய குடும்பமும் அம்மாவுடைய குடும்பமும் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ம்
என் அப்பாவோட உறவு இது, அம்மாவோட உறவு அப்படின்னு ரொம்ப நேசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு மட்டும் ஒரு பொருள் வாங்காமல் என் தம்பி பையன், என் தங்கச்சி பையன், என் அக்கா பொண்ணுன்னு அவங்களுக்கும் சேர்ந்து ட்ரெஸ் எடுக்கிறது, பொருள் வாங்குறதுன்னு அதீத அன்பும் பாசமும் கலந்தவர்களாக திங்கட்கிழமை பிறந்தவர்கள் இருப்பார்.
ம் ம்.
இவங்களுக்கு டிராவலிங் ரொம்ப பிடிக்கும். ட்ராவல் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஜூஸ் குடிக்கிறது, இளநீ குடிக்கிறது ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
கேழ்வரகு கஞ்சி இதெல்லாம்
ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த ஆமாங்க, பழமை விரும்பிகள்.
பழமை விரும்பிகள் தானே
காலையில் எந்திரிச்ச உடனே இந்த டீக்கு பிஸ்கட் தொட்டு சாப்பிட்றதெல்லாம் இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க.
திங்கக்கிழமை பிறந்தவங்க. ம்.
இந்த நீர் ஆகாரங்களை ரொம்ப விரும்புவாங்க, ரொம்ப பிடிக்கும். இந்த நீர் ஆகாரங்களை விரும்பி சாப்பிட்டு உடம்பை நல்லா பார்த்துக்கணுங்கிற எண்ணமும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்லா சமைப்பாங்க.
ஓ.
ஒரு மூடு வந்துருச்சுன்னு வைங்க, சூப்பராக சமைப்பாங்க இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க.
ம். ஆண்களுமே அப்படி தான் இருக்காங்க.
ஆமாம், ஆண்களுமே அப்படித்தான். ஆண்களுமே அந்த அம்மா மேலே பாசம் அதீதமாக இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு கம்ப்யூட்டர், மீடியா, செல்ஃபோன் இதில் நாட்டம் அதிகமாக இருக்கும்.
பெண்களாக இருந்தால் சீரியலாவது பார்த்துட்டு இருப்பாங்க தள்ளிக்கிட்டு.
ம்.
அது எப்போ பார்ப்பாங்க தெரியுங்களா? இரவு 10 மணிக்கு மேலே தூங்குறாங்கல்ல, 1 மணி வரைக்கும் இழுத்துட்டு போயிடும் நேரத்தை.
ம். ம்.
சீரியலை பார்ப்போம், நல்லா தூங்குவோம் அப்படின்னு காலையில் 8:30 வரைக்கும் 9 மணி வரைக்கும் அந்த திங்கக்கிழமை தூங்கிட்டு இருக்கும்.
ம்.
அதை மினி ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னோம் அந்த திங்கக்கிழமையை.
ம்.
இப்படி திங்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் லைஃப் ஸ்டைலில் இருக்கும்.
ம்.
இவங்களுடைய உடல்வாகு வந்து இந்த தொப்பை போடுறது, வயிறு வர்றது, ட்ரை ஸ்கின் வர்றது, கழிவுகள் வெளியேறதில் கஷ்டப்படுறது, சளி தொந்தரவு, அலர்ஜி, சளி பிடிச்சா அதீதமாக பிரச்சனை பண்ணுறது, டான்சில் பிரச்சனை,
டான்சில்ஸ். ஆமாம்.
இந்த மாதிரி இதெல்லாம் பிரச்சனை பண்ணி தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும்.
ம். ம். சின்ன பிள்ளையில ஒரு சில பேருக்கு வந்துடும் டான்சில்ஸ்.
வந்துருங்க.
ம்.
திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் இருக்குங்க.
ம்.
ஒரு அற்புதமான கிழமை தான். உங்களுக்கு கிழமை நாதர்னு சொல்லக்கூடிய சந்திரன் உங்கள் ஜாதக கட்டத்தில் பலமாக இருந்து நீங்கள் திங்கக்கிழமை பிறந்தவராக இருந்தால் இன்னும் சாதனைகளை அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பும் வல்லமையும் அந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமாங்க. இப்போ திங்கட்கிழமை பிறந்தவங்க வந்து நான் ஜெயிக்கணும் வாழ்க்கையில், எனக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அதுக்கான வழிபாடுகள் ஏதாவது ஒரு தெய்வத்தை சொல்லலாம்.
திங்கக்கிழமை பிறந்த அம்மன், எனி அம்மன், பிரதானமான அம்மன் பார்வதி தேவி, பராசக்தி, ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பிகை, துர்க்கை, ஏதாவது ஒரு அம்மன் கும்பிடலாம்.
ம். எந்த மாதிரி கும்பிடலாம்? ம். பிடிச்சிக்கணும் கெட்டியா. ம்.
பிடிச்சிக்கணும் கெட்டியாக, சூப்பராக வேலை செய்யும்.
ம்.
குறிப்பாக Sivaperuman, Sivaperuman வழிபாடு வந்து டாப்.
ம். ம். என்னைக்கு கும்பிடணும்னு இருக்காயா?
ஐயா திங்கக்கிழமை தான்.
திங்கக்கிழமையே கும்பிடணும். ம்.
ஆமாம், அபிஷேகத்துக்கு கொடுக்கணும் இவங்க.
ம்.
திங்கக்கிழமையானா சிவபெருமானுக்கு போய் ஐயா திங்கக்கிழமை பிறந்தவராக மட்டும் இல்லை, யாருனாலும் சரி,
அது கஷ்டங்கள் தீரும்னா சொல்லிட்டீங்களா?
கஷ்டங்கள் 100% தீர்த்து கொடுக்குங்க இந்த ரெமெடி.
ம். ம்.
திங்கக்கிழமை மட்டும் கரெக்டாக பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா, ஆனால் பண்ண விடாது.
எத்தனை வாரம் பண்ணணும்னு இருக்குங்க?
11 வாரம்.
தொடர்ந்து 11 வாரம்.
ஆனால் பெண்களாக இருந்தால் அந்த தீட்டுங்கிற தொந்தரவு இருக்கும், அவங்கள பண்ண விடாது.
ம்.
அந்த ஒரு வாரம் விளக்கிக்கலாம், தப்பெல்லாம் இல்லை.
ம். ம்.
மீண்டும் அடுத்த வாரத்துலேருந்து தொடரலாம்.
ம்.
அப்படியெல்லாம் தப்பு. அப்படி பண்ணணும், தொடர்ந்து 11 வாரம் பண்ணணும்னா முடியாது இல்லைங்க.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா,
இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அப்படியெல்லாம் சிவபெருமான் கோவிச்சுக்க மாட்டார். அந்த ஒரு வாரம் விட்டுட்டு மறுபடியும் அடுத்த வாரத்துலேருந்து கண்டினியூ பண்ணலாம்.
நிச்சயமாங்க. இவங்களுக்கான ராசியான உடை ஏதாவது இருக்கா? இல்லை ராசியான நிறம் இருக்கா?
White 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 colour, light sandal colour, sweet சாப்பிட்றது, பர்த்டே பார்ட்டி, கல்யாண விசேஷங்களுக்கெல்லாம் ஸ்வீட் தானம் பண்ணுறது.
ம். ஓ. ம். ம். இவங்க தானம் பண்ணணும்.
ஆமாங்க.
ம்.
வெண்பொங்கல் உணவில் சேர்த்துக்கிறது, வெண்பொங்கல் உணவை போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு பலம்.
ம். சூப்பருங்க, சூப்பர். நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. வாழ்க வளர்க.